குமார் எப்படி பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காக அரசியை வந்து பாண்டியன் வீட்டுல இருந்து பிரிச்சு கூப்பிட்டு வந்தாரோ அதே மாதிரி அரசியுமே வந்துட்டு குமார பழி வாங்கணுங்கிறதுக்காக இந்த முத்துவேலிட்ட இருந்து கொஞ்சோண்டு சொத்து கூட கிடைக்காத மாதிரி குமார் வந்து சக்திவேலிட்ட இருந்து பிரிச்சு இனிமேல் நம்ம தனியா தான் வாழணும்னு சொல்லி பிரிச்சு கூப்பிட்டு வந்தது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. Paandian Store Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க அரசி வந்து தாலியும் கழுத்துமா நிக்கிறத பார்த்ததுமே ஒட்டுமொத்த குடும்பமே சாக்காய் போய் நின்னுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கூட வந்த குமாரை வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாரு. நம்ம தான் தாலி கட்டவே இல்ல, அப்புறம் எப்படி அரசி கழுத்துல தாலி இருக்குன்னு சொல்லிட்டு குமாரே சாக்காய் போய் நின்னுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அரசியுமே வந்துட்டு குமார் தான் தன் கழுத்துல தாலி கட்ட மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. குமார் வந்து உங்களுக்கு பயந்துகிட்டு உண்மையிலே என்ன நினைச்சுங்கிற உண்மையா சொல்ல மாட்டேங்கிறான். குமாருக்கு உங்களை எல்லாம் பார்த்தா பயமா இருக்கு, நீங்க அடிச்சிருங்கன்னு சொல்லி பயப்படுறான். ஆனா எனக்கு எந்த பயமே கிடையாது, நான் இப்ப நடந்த எல்லா உண்மையுமே சொல்றேன். உண்மையிலேயே வந்து குமார் தான் என்னை கூப்பிட்டான். குமார் கூப்பிட்டதுனால தான் நான் குமார பாக்குறதுக்காக நைட்டோட நைட்டா நம்ம கிளம்பி போனேன். அது வரைக்குமே வந்துட்டு நான் சதீஷை கல்யாணம் பண்ணணும் தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா குமார் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நீ மட்டும் சதீஷை கல்யாணம் பண்ணா அதுக்கப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லி மிரட்டினா நம்மளால ஒரு உயிர் போயிடக்கூடாது, குமார் நம்மளை வந்து இவ்வளவு தூரம் விரும்பி இருக்கிறான், அப்படி இருக்கிறப்ப நம்ம எப்படி குமாரை ஏமாத்திட்டு போய் சதீஷை கல்யாணம் பண்ண முடியும், வேற வழியே இல்ல, நம்ம வாழ்க்கையில நம்ம தான் முடிவெடுத்தாங்கன்னு சொல்லிட்டு குமார் பேச்சை கேட்டுட்டு தான் நான் நைட்டோட நைட்டா வந்து வீட்டை விட்டு வெளியே கிளம்பினேன். அதுக்கப்புறம் குமார் வந்துட்டு என்னை பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டான். குமார் சொல்ற மாதிரி நான் மட்டும் குமார் வேணும்னு அடம் பிடிக்கல. குமார் தான் வந்துட்டு கட்டினா என்ன தான் கட்டுவே, இல்லைன்னா செத்துருவேன்னு மிரட்டினான். எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. குமாரை பாக்குறதுக்கு வேற பாவமா இருந்துச்சு. அவன் அழுது கெஞ்சினதெல்லாம் பார்த்ததும் எனக்கும் மனசு மாறிடுச்சு. வேற வழியே இல்லாம தான் குமார் கட்டின தாலி ஏத்துக்கிட்டு குமார் நான் கல்யாணம் பண்ணிட்டு இங்க வந்து நிக்கிறேன், நீங்க எல்லாம் அடிச்சிருங்கன்னு பயந்துகிட்டு தான் குமார் வந்து அதை எதையுமே சொல்லாம எல்லா பழியுமே என் மேல தூக்கி போட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அரசி வந்து புது குண்டா தூக்கி போடுறாங்க. அரசி இப்படி எல்லாம் மாத்தி பேச ஆரம்பிக்கவும் குமாருக்கு என்ன பண்றதுனே தெரியல. இன்னொரு பக்கம் ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே அரசிக்கு எதிராக இப்ப திரும்ப ஆரம்பிக்குது. உங்ககிட்ட சம்மதம் கேட்டுட்டு உனக்கு விருப்பம் இருக்கான்னு கேட்டுட்டு தானே சதீஷை நான் உனக்கு பேசி முடிச்சோம், கடைசி நேரத்துல இப்படி குடும்பத்தோட மானத்தையே வாங்கிட்டே அப்படி சொல்லிட்டு கோமதி வந்து அரசியை பிடிச்சு பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாண்டியனோட பசங்களுக்கோ பாண்டியன் வீட்டு மருமகளுக்கோ வந்துட்டு கண்டிப்பா அரசி இப்படி எல்லாம் பண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல, இந்த குமார் தான் ஏதோ பிரச்சனை பண்ணி அரசியோட மனசை மாத்தி இந்த கல்யாணம் எல்லாம் நடந்திருக்கு, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஆனா பாண்டியனும் கோமதி அதை ஏத்துக்கவே மாட்டாங்க. இந்த குமார் ஏதோ பண்ணி தான் அரசியை மிரட்டி இருக்கிறான், இந்த குமாரை பிடிச்சு அடிச்சோம்னா எல்லா உண்மையுமே வெளியே வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து குமார் அடிக்க போறாரு. குமார அடிக்க விடாம சக்திவேல் முத்துவேல் சேர்ந்துகிட்டு குமாரை காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற உண்மையால் வந்துட்டு இதுக்காக தான் இத்தனை வருஷம் கழிச்சு எங்க கூட வந்து சேர்ந்தியா பாண்டியா, இதுக்கு நீ என் கண்ணிலே படாமையே இருந்திருக்கலாம், நீ எப்பயும் போல தனியாலாவே இருந்திருக்கலாம், நீ எங்க வீடு ஏறி வந்து பொண்ணு கொடுக்குறேன்னு சொன்னப்பே நாங்க யோசிச்சு வந்திருக்கணும், குமார் கூட அரசி ஓடி போய் இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்துரும் சொல்லி பயத்துல தானே வந்துட்டு எப்படியா சதீஷை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி வச்சலாம்னு சொல்லி இந்த வேலையெல்லாம் பாத்துருக்கீங்க, நீங்க விளையாடுறதுக்கு சதீஷோட வாழ்க்கை தான் கிடைச்சிச்சா, கண்டிப்பா இதெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன், உங்களை பழி வாங்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உண்மையால் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட விடாம ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே சேர்த்து வச்சு உண்மையால் வந்து சாபம் விட்டு இருக்காங்க. என் பையனோட வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க, நீங்க யாருமே நல்லா இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சாபம் விட்டு இருக்காங்க. இங்க பாண்டியனுக்கும் கோமதிக்கும் யாருக்கு பதில் சொல்றதுனே தெரியல. குமார கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிற அரசியை சத்தம் போடுறதா, தன்னோட பையனுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கேங்கிற ஆதங்கத்துல சண்டை போடுற உண்மையாளுக்கு பதில் சொல்றதா, வீட்டுக்கு வந்திருக்க சொந்தக்காரங்களுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியாம பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே இடிச்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. அதே நிலைமையில தான் இங்க குமாருமே நின்னுட்டு இருக்காரு. இந்த குடும்பத்தை அவமானப்படுத்தணும், அரசியெல்லாம் கல்யாணம் பண்ணிடக்கூடாது, அரசிக்கு பெருசா வசதி இல்ல, அரசியை கல்யாணம் பண்ணிட்டு நம்ம ஏன் கஷ்டப்படணும், நமக்காக தான் பெரியப்பா வந்து பெரிய இடமா பார்த்து வச்சிட்டார்ல, பெரிய இடத்து பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு லைஃப்ல செட்டில் ஆகிறத விட்டுட்டு நம்ம எதுக்கு தேவையில்லாம அரசியை கல்யாணம் பண்ணி ரிஸ்க் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு குமாருமே வந்து அரசியை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற முடிவுல தான் இருந்தாரு. ஆனா அரசி வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்கன்னு சொல்லி அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. தன்னை சிக்க வச்ச குமார பதிலுக்கு நம்மளுமே சிக்க வைக்கணும், பழி வாங்கணும் அப்படிங்கிற முடிவோட தான் அரசி வந்து இந்த முடிவு எடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் அரசிக்குமே வந்து நல்லாவே தெரிஞ்சிருச்சு, குமார் சொன்ன மாதிரியே தான் இதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி, சதீஷே கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாலும் கண்டிப்பா வந்து சதீஷோட அம்மா அப்பா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க, நம்ம குடும்பத்தை பழி வாங்கிட்டு நமக்கு கல்யாணம் ஆக விடாம பண்ணிட்டு இந்த குமார் மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு எப்படி சந்தோஷமா வாழலாம்னு சொல்லி முடிவு பண்ணி தான் அரசி வந்து இந்த முடிவு எடுத்திருக்காங்க. என்னதான் அரசி வந்து குமார பழி வாங்கினதுக்காக இந்த ஒரு முடிவு எடுத்தாலுமே அவங்க அப்பா அம்மாவோட மனசு எந்த நிலைமையில இருக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு அரசி போய் டைரக்டா பாண்டியன்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. நான் பண்ணதெல்லாம் மன்னிக்க முடியாத தப்பு தான்ப்பா, என்ன மன்னிச்சிருங்க அப்படி சொல்லி பாண்டியன் காலிலே விழுந்து அரசி அழுதுகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே குமார் கூட படத்துக்கு போயிட்டு வந்ததுக்கே வந்துட்டு பாண்டியன் வந்து அந்த அளவுக்கு இடிச்சு போயிருந்தாரு. இதுல அரசி வந்து குமாரையே கல்யாணம் பண்ணிட்டு வந்ததால பாண்டியனுக்கு எந்த பதிலுமே இல்ல. அரசி காலில் விழுந்து அழுதாலுமே பாண்டியன் எந்த ஒரு பதிலுமே சொல்லாம அமைதியா நின்னுட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் உனக்கு இந்த குடும்பத்துக்கு எந்த சம்பந்தமே கிடையாது, இதுக்கப்புறம் அம்மா அண்ணன் சொல்லிட்டு இந்த வீட்டு பக்கமே வந்துடாத, நீ எங்கேயோ போ, ஆனா எங்க கண்ணில் மட்டும் பற்றாத அப்படி சொல்லிட்டு கோமதி வந்து ரொம்பவே ஆதங்கப்பட்டு திட்டிட்டு பாண்டியன் வீட்டுக்குள்ள கூப்பிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் மீனாராஜின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு கோமதி கிட்ட எவ்வளவு தூரம் எடுத்து சொல்லி புரிய வைக்க பாக்குறாங்க. ஆனா அரசியே வந்துட்டு தாலியெல்லாம் எடுத்து காமிச்சு இது குமார் கட்டின தாலி தான் அப்படிலாம் சொன்னதுக்கு அப்புறம் யாருக்குமே வந்து சுத்தமா அரசி மேல நம்பிக்கையே இல்ல. கண்டிப்பா குமார் கட்டின தாலியா தான் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில மீனாராஜி சொல்றதை யாரையுமே காது கொடுத்து கேட்காம அப்படியே வந்து கோமா வீட்டுக்குள்ள கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டுக்கு வெளியே இருந்துகிட்டே அரசி கூட வந்து குமார் சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. உன் கழுத்துல நான் எங்க தாலி கட்டினேன், எதுக்காக இப்படி போய் சொல்லிக்கிட்டு இருக்கிற, நான் இப்பயே போய் எல்லார்கிட்டயும் இந்த உண்மையை சொல்ல போறேன் பாரு, நான் உன்னை பழி வாங்கணுங்கிறதுக்காக நீ என்ன பழி வாங்கணும்னு நினைக்கிறியா, நீ போற திட்டம்லாம் ஒருபோதுமே நடக்காது, நான் உன்னோட கல்யாணத்தை நிப்பாட்டுங்கிறக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணேன், நான் உன்னோட கல்யாணத்தை நிப்பாட்டுங்கிறக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணேன், மத்தபடி உன்னை அடையணுமோ உன்னை கல்யாணம் பண்ணுங்கிற ஆசை எனக்கு சுத்தமா கிடையாது, ஒழுங்கா நீ உங்க வீட்டுக்கே போயிரு, என் கூட வந்துடாத, எதுக்காக அந்த தாலியை கழுத்துல வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு குமார் வந்து தாலியை பிடுங்க போறாரு. அப்ப நடக்கிறதெல்லாம் வீட்டுக்கு வெளியே நின்று பாக்குற முத்துவேல் வந்துட்டு அதான் எல்லா தப்புமே பண்ணி முடிச்சிட்ட, நீ நினைச்ச மாதிரி அந்த பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்கி முடிச்சிட்ட, உங்ககிட்டயும் உங்க அப்பா கிட்டயும் நான் அவ்வளவு தூரம் சொல்லியுமே வந்துட்டு என் பேச்ச கொஞ்சம் கூட மதிக்காம போய் அரசியோட வாழ்க்கையில விளையாண்டுருக்கீங்க, பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு இப்ப அரசி கழுத்துல இருந்து தாலியை பிடுங்க பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சத்தம் போட்டு இருக்கிறாரு. தான் தான் தாலியே கட்டலையே அப்புறம் ஏன் இப்படி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கப்படுற குமார் வந்துட்டு புரியாம பேசாதீங்க பெரியப்பா, அரசியோட கழுத்துல நான் தாலியே கட்டல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாரு. நீ தாலி கட்டலனா அரசியே வந்து தாலி எடுத்து கழுத்துல மாட்டிக்கிச்சா, ஏன் இப்படி எல்லாம் போய் பேசிட்டு இருக்கிற, அதான் உன்னோட திட்டம் எல்லாம் நிறைவேறிடுச்சுல, நீ ஆசைப்பட்ட மாதிரியே வந்து அரசியோட கல்யாணமும் நின்றுச்சு, பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்கிட்ட, நீ விருப்பப்பட்ட பொண்ணையுமே கல்யாணம் பண்ணிட்ட, இதுக்கப்புறமா என்னை ஏமாத்த பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு குமார் பேசி இருக்கிறப்ப முத்துவேல் வந்து பலார்னு அடிச்சிடுறாரு. இன்னொரு பக்கம் சக்திவேலுமே வந்துட்டு குமார் என்னமோ அரசியை கடத்தி வச்சு ரொம்ப டேலண்டா கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான், குமார் விருப்பப்பட்டு தான் அந்த முடிவெல்லாம் எடுத்திருப்பான் போல அப்படின்னு சொல்லி சக்திவேலுமே நினைச்சிட்டு இருக்காரு. அப்பதான் சக்திவேல்கிட்ட பேசுற குமாருமே வந்துட்டு நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி நான் அரசி கழுத்துல தாலி கட்டலப்பா, அந்த தாலியை அரசியை எடுத்து அது கழுத்துல மாட்டிக்கிச்சு, நான் பெரியப்பா சொன்ன பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இந்த அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நமக்கு என்னப்பா கிடைக்க போகுது, இந்த பாண்டியன் வீட்டாளுகளே வசதி இல்லாம இருக்கிறாங்க, அப்படி இருக்கிறப்ப அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நான் தான் கஷ்டப்படணும், அதனாலதான் வந்துட்டு நான் பிளான் பண்ணி அரசியை கல்யாணம் பண்ணாம முகூர்த்த நேரத்துக்கு கொண்டு வந்து இறக்கி விட்டு பாண்டியன் குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும் மட்டும் தான் நினைச்சேன். கார்ல என் கூட வர வரைக்கும் அரசி கழுத்துல தாலி இல்ல, நான் வீட்டுக்கு வந்து இறங்குறப்ப தான் தாலி எடுத்து கீழே வச்சேன், அந்த தாலி எடுத்து அரசி கழுத்துல அதுவே மாட்டிக்கிச்சு, இப்ப கடைசியில எல்லாரும் முன்னாடி நான் தான் அந்த தாலியை கட்டேன்னு பொய்ய சொல்லி என்னை பழி வாங்கணுங்கிறதுக்காகவே இந்த வீட்டுக்கு வந்திருக்குப்பா அப்படி சொல்லி குமார் புலம்பிட்டு இருக்காரு. நீ சொல்றதெல்லாம் பார்த்தா என்னால சுத்தமா நம்பவே முடியல, நீ அண்ணன் சொல்ற பொண்ணை தான் கல்யாணம் பண்ண போறேன்னா அப்புறம் ஏன்டா அரசியை கடத்தின, நான் கூட நீ விருப்பப்பட்டு தான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிருக்கிற, நீ தான் வந்து தாலி கட்டிருக்கேன்னு நம்பிக்கையில இருந்தேன், இதுக்கப்புறம் நான் ரொம்பவே கவனமா இருக்கணும், இந்த அரசி வந்துட்டு எவ்வளவு கோவத்துல நம்ம வீட்டுக்கு வந்திருக்குனே தெரியல, இதுக்கப்புறம் தேவையில்லாம அண்ணன் பாக்குற டைம்ல போய் அரசி கூட சண்டை போட்டு இருக்காத, அப்புறம் அண்ணனே உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருவாரு அப்படி சொல்லி குமார வந்து சக்தியால் பயமுறுத்திட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ரூம்குள்ள இருக்க அரசி கிட்ட பேச போற குமார் வந்துட்டு ஒழுங்கா அவங்க வீட்டுக்கு போயிரு, நானும் உன் கழுத்துல தாலி கட்டேன், எதுக்கு எல்லாருமே இப்படி போய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிற, நீ சொல்ற பொய்யெல்லாம் இங்க எல்லாருமே உண்மை நம்பிக்கிட்டு இருக்காங்க, நான் சொன்னா யாருமே அதை ஏத்துக்கவே மாட்டாங்க, நீயே வந்து எங்க பெரியப்பா கிட்ட சொல்லு, இந்த தாலியை நான் கட்டலன்னு சொல்லு வா அப்படி சொல்லி குமார் வந்து அரசியை கூப்பிட்டு இருக்காரு. நான் எதுக்கு வந்து உண்மையெல்லாம் சொல்லணும், நீங்க எப்படி எனக்கு நடக்கிற இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துனீங்க?
அதே மாதிரி தான் நானுமே வந்துட்டு உங்களுக்கு நடக்கிற இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திருக்கிறேன். இதுக்கப்புறம் உங்களால கண்டிப்பா வந்து நிம்மதியாவே வாழ முடியாது. இனிமேல் தான் அந்த பாண்டியனோட மக அரசினா யாருன்னு நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து ரொம்ப பயங்கரமா மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, நான் எங்க பெரியப்பா சொல்ற பொண்ணு தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி குமார் வந்து ரொம்ப தைரியமா பேசிட்டு இருக்காரு. அப்ப அரசி வந்து ரொம்பவே கோவமா முத்துவேல் கிட்ட கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஒருவேளை அரசி போயிட்டு மறுபடியுமே வந்து பெரியப்பா கிட்ட போட்டு விட்டுருமா அப்படின்னு சொல்லி குமார் ரொம்பவே பயந்துட்டு இருக்காரு. பின்னாடியே போற குமாருமே வந்து அரசியை தடுக்க பாக்குறாரு. அப்ப முத்துவேல் கிட்ட போற அரசி வந்துட்டு என்னால இந்த வீட்டை நிம்மதியா வாழ முடியாது, எங்க அம்மா அப்பா எதிர்த்த வீட்டுல இருந்து கஷ்டப்படுறதை என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது, நீங்க எங்க குடும்பத்துக்கு பண்ணதெல்லாம் மறக்க முடியாத அளவுக்கு துரோகம் பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு என்னால பொறுமையா அந்த வீட்டுல எல்லாம் வாழ முடியாது. குமார் என் கழுத்துல தாலி கட்டிட்டான், இதுக்கப்புறம் நானும் குமார் சேர்ந்து தான் வாழ போறோம், அதனால எங்களுக்கு இந்த வீட்டுல வாழவே பிடிக்கல, நானும் குமார் வந்து தனி கொடுத்தன போக போறோம், நாளைக்கே நாங்க கிளம்ப போறோம் அப்படி சொல்லிட்டு அரசி வந்து படபடன்னு பேசிட்டு இருக்காங்க. என்னால இந்த வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, நீ வேணுமா போய்க்கோ அப்படி சொல்லி குமாருமே பேசிட்டு இருக்காரு. என்னால இந்த வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, நீ வேணுமா போய்க்கோ அப்படி சொல்லி குமாருமே பேசிட்டு இருக்காரு. அப்ப அரசிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற முத்துவேலுமே வந்துட்டு நீ தொட்டு தாலி கட்டின பொண்ணை எப்படி நீ வீட்டை விட்டு வெளியே போக சொல்லலாம், அரசி என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடந்துக்கோ, தேவையில்லாம பிரச்சனை பண்ணி என்கிட்ட அடி வாங்கிறாத அப்படி சொல்லி முத்துவேல் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்து என்ன பண்றது தெரியாம குமார் முழிச்சு நிக்கிறப்ப குமார் கிட்ட போய் பேசுற அரசி வந்துட்டு நாளை காலையிலே வந்துட்டு நம்ம தனி கொடுத்தன போக போறோம், இனிமேல் நீங்க தான் வந்துட்டு வேலைக்கு போய் எனக்கு சம்பாரிச்சு போடணும், நான் ஃபர்ஸ்ட் காலேஜ் படிப்பெல்லாம் முடிக்கணும், என்னோட காலேஜ் ஃபீஸ் எல்லாம் நீங்க தான் கட்டணும், என்னோட எல்லா தேவையுமே நீங்க தான் பாத்துக்கணும் அப்படி சொல்லிட்டு அடுத்தடுத்து குமாருக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அரசி இப்படி எல்லாம் பேசி இருக்கிறத பார்த்ததுமே குமாருக்கு அடுத்து என்ன பண்றதுனே தெரியல. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து இதுக்கப்புறமே இந்த குமாரை பார்த்து அரசி பயப்படாம ரொம்பவே துணிச்சலா குமாரை எதிர்த்து ஒரு முடிவெடுத்து அரசியை பாண்டியன் கிட்ட இருந்து பிரிச்ச மாதிரியே இந்த குமார சக்திவேல் வீட்டுல இருந்து பிரிச்சு இந்த அரசியை வந்து குமாருக்கு ஒரு நல்ல பாடம் கத்து கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தெரிவிங்க.